இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, Maraikkappatta இந்தியா S.Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இங்கிலாந்து புகைப்பட கலைஞர் சாமுவேல் பூர்ன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமுவேல் அப்படின்றவரை பற்றி தான் வந்து முழுக்க முழுக்க இந்த பகுதியில் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலான்னு. இதில் என்ன வந்து அந்த ஒரு புகைப்படம் இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஓவியத்தில் தான் வந்து ரொம்ப சிறந்து விளங்கிட்டு இருக்காங்க. அந்த அக்பர் ஆட்சி காலத்தில் எல்லா இடத்துலையுமே வந்து அந்த ஓவியம் தான் வந்து நமக்கு அந்த ரெக்கார்டாக இருந்திருக்கு. அந்த டயத்தில் எப்படி திருவிழா நடந்திருக்கு, எப்படி அரண்மனை இருக்கும், எப்படி வந்து காட்டுக்குள்ளே வேட்டையாட போகிறப்ப கூட வந்து ஓவியர்களை கூப்பிட்டு போவாங்களாம். அது ரொம்ப சிரமமாக பட் இருந்தாலும் வந்து கூட்டிகிட்டு போவாங்களாம். ஸோ இப்படி வந்து வெறும் ஓவியத்தை மட்டுமே வச்சு தான் வந்து நமக்கு அடையாளங்கள்லாம் நிறையா தெரிஞ்சு. பட் அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் அதில் நிறைய சிறந்து விளங்குனவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர்லாம் வந்து ஓவியம் நல்லா வரைகிறதுனால அரசவையிலே வச்சுப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா இருந்திருக்கு. பட் ஒரு டயத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா அதுவே வந்து கொஞ்சம் சலுப்பு தட்ட ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா ஒரு 5 to 6 மணி நேரம் வந்து ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கணுமா, அதை வந்து வரையணுமா. சில டைம் வந்து 6 மணி நேரம் உட்காந்தும் சில இது வரைகிறப்ப அந்த வரைகிறத வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்றது இருக்காங்க. ஒன்று சில பேர் என்ன சொல்லுவாங்களா, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா. சில பேர் வந்து இல்லை இது உங்களை மாதிரி இல்லைம்பாங்களாம், இல்லை இது வந்து ஓவராக இருக்குது அப்படின்றதுனால வந்து மன்னர்களுக்கே வந்து கொஞ்சம் சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிருச்சான். அப்போ தான் வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஒரு ஃபோட்டோ கலை அப்படின்னு சொல்லி அது வந்து இங்கிலாந்துலேருந்து பிரபலமாயிருக்கு. அந்த புகைப்பட கலை அப்படின்றது பிரபலமாயிருக்கு. அந்த புகைப்பட கலையில் சிறந்து விளங்குனவங்க தான் வந்து சாமுவேல், இன்னொருத்தர் வந்து தயாள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த 2 பேர் வந்து அந்த புகைப்பட கலையை நல்லா ப்ராப்பராக கற்றுக்கிட்டு செம்மையாக லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. அது மாதிரி வந்து லாபத்தை தாண்டி இவங்க எடுத்த சில புகைப்படங்கள் தான் வந்து இன்னுமே வந்து இந்தியா பற்றி சில இது தெரிஞ்சுக்கணும்னா இவங்க இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்றதுமே அந்த 2 பேரை பற்றி போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த டயத்தில் வந்து இமயமலையெல்லாம் வந்து பனி பிரதேசத்தில் ஏறினவங்களுக்கு மட்டும் தான் தெரியுமா. ஆனால் இமயமலை படம் எடுக்கிறது, அப்புறம் வந்து இந்த கங்கை நதி ஃபுல்லாக படம் எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னா வந்து முத முதல்ல வந்து இந்த சாமுவேல் அவர் தான் வந்து கிட்டத்தட்ட 3லேருந்து ஒரு 6 மாதம் பயணம் பண்ணாங்களாம். ஏன்னா வந்து கேமராவே வந்து 40 பவுண்ட் இருக்குமா, அதை வந்து குதிரை வண்டியில தான் ஏற்றிட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய ட்ராவல் பண்ணாங்களாம். அதுலேயே வந்து சில பேரோட அந்த இன்னொருத்தர் சொல்லியிருப்பேன், இந்த ஒருத்தர் வந்து சாமுவேல், இன்னொருத்தர் பேர் வந்து தீன் தயாள் அப்படின்றவர். அவர் வந்து ஒரு ஸ்டூடியோ வச்சாருன்னா கிட்டத்தட்ட 60 பேர் வேலை செய்வாங்களாம். அந்த 60 பேர் வந்து ஒரு 10 பேர் வந்து தூக்கிட்டு வர்றதுக்கு, அப்புறம் வந்து குதிரை வண்டி ஓட்டிட்டு அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு, அப்புறம் அந்த பிரிண்ட் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோவில் வந்து 40லேருந்து 60 பேர் வந்து வேலை செய்யணுமா அந்த டயத்தில். ஏன்னா அவ்வளோ பெரிய கேமரா இருக்குமா, அவ்வளோ வேலை இருக்குமா. பட் அந்த ஓவியக்கலை வந்து ரொம்ப சலிப்பு தட்டுனால இது வந்து இங்கிலாந்தில் ஃபேமஸ் ஆனவுடனே வந்து இவங்க 2 பேர் வந்து அதை வச்சு நல்லா சம்பாரிச்சாங்க இந்தியா வந்துட்டு. ஏன்னா இவங்களை வந்து கூப்பிட்டாங்களாம் அந்த சாமுவேலுன்றவர் வந்து, நீங்கள் இந்தியாவுக்கு வாங்க, இந்தியாவில் வந்து இதை வச்சு நீங்கள் நிறையா சம்பாதிக்கலாம்னு சொல்லி சொன்னோன்னே வந்து இவர் நிறைய ஃபோட்டோ எடுத்திருக்காரு. மன்னர்களை மட்டும் எடுக்காமல் நிறையா அந்த மாதிரி அந்த கங்கை நதி, இமயமலை அதெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து ஒரு கண்காட்சியுமே வச்சு அதுலேருந்து நிறையா சம்பாரிச்சிருக்காங்க. இவர்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து பிரிட்டிஷ்காரங்களாம் வந்து ரொம்ப பெருமையாக நினச்சாங்களாம் அந்த தீன் தயாள். ஸோ அவருமே வந்து நிறைய ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அதுலேயும் இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த புலியை வந்து வேட்டையாடிட்டு வந்து ஃபோட்டோ நின்று எடுக்கிற மாதிரி வந்து ஃபோட்டோ வந்து பிரபலமானனால நிறைய பேர் அதே மாதிரியே ஏகப்பட்ட புலியை வேட்டையாடி வந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. ஸோ புலி வந்து நிறைய பேர் வேட்டையாடுறதுக்கு வந்து இந்த புகைப்படமே வந்து ஒரு காரணமாக இருந்துச்சு அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து அந்த டயத்தில் உள்ள மன்னர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஓவியக்கலையில் சிறந்து விளங்குனவங்களை வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி புகைப்படக்கலை வந்து ஓவியக்கலையை வந்து அழிச்சிருமோ அப்படின்னு உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா, பயம் இருக்கான்னு சொல்லி கேட்டப்போ அதுக்கு ஒருத்தவங்க சொன்னாங்களாம், மனுஷங்களுக்கு வந்து சிந்தனை கற்பனை இருக்கிற வரையும் ஓவியக்கலை வந்து கண்டிப்பாக அழியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த புகைப்பட கலையில் வந்து சிறந்து விளங்குன அந்த சாமுவேல், அந்த தீன் தயாள், அந்த மாதிரி ரெண்டு பேரத்தோட வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கிலாந்து புகைப்பட கலைஞர் சாமுவேல் பூர்ன். புகைப்படக்கலை இன்று பெருமளவு பொழுதுபோக்காக மாறியிருக்கிறது. ஆனால் இந்தியாவுக்கு புகைப்படக்கலை அறிமுகமான 19ஆம் நூற்றாண்டில் அது ஒரு பொன் முட்டையிடும் வாத்து. மன்னர்கள், பிரிட்டிஷ் அதிகாரிகள், ஜமீன்தார்கள், நவாப்புகள் என சகலரும் தங்களை புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஸ்டூடியோக்களில் காத்து கிடந்தனர். இங்கிலாந்தில் இருந்து தங்களுக்கான பிரத்யேக புகைப்பட கலைஞரை வரவழைத்து பணிக்கு வைத்துக் கொள்ளும் பழக்கம் அப்போதுதான் உருவானது. அந்த இங்கிலாந்துலாம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வந்து ஃபேமஸ் ஆகிருக்கு. அங்கேருந்து இங்கே வர வச்சு சில பேரை வந்து இங்கே இந்தியாவுக்கு வர வச்சு மன்னர்கள்லாம் வந்து புகைப்பட கலைஞராக என்னோட அரசாங்கத்தில் வேலை பாரு அப்படின்ற அளவுக்கு வந்து இந்த புகைப்படக்கலை வந்து அவ்வளோ இதாக இருந்துச்சான். ஆனால் பட் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி வந்து புகைப்படம் அந்த கருவி வந்து 40 பவுண்டு எடை கொண்ட கண்ணாடி பிளேட்டை உபயோகித்து படம் எடுப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரிண்ட் போடும் முறையுமே வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதுக்கெல்லாம் ரொம்ப டைம் ஆகும் அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த மொத மொத அந்த கேமரா இந்தியாவுக்கு வந்ததில். இன்று நாம் காணும் பழமையான இந்திய புகைப்படங்களின் பின்னே காலத்தின் நீண்ட நெடிய கதைகள் இருக்கின்றன. தனது உருவச்சித்திரம் வரைவதற்காக மெக்காலே பிரபு 1853ஆம் ஆண்டு எட்வர்ட் மேத்யூ என்ற ஓவியரை பணிக்கமர்த்தினார். ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் ஓவியருக்கு முன் உட்கார நேர்ந்தது அவருக்கு சலிப்பை ஏற்படுத்தியது. அதற்கு பதில் உட்கார்ந்த இடத்தில் தன்னை அப்படியே படம் வரைந்து தருவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று கேட்டார். அப்படி ஒரு வழிமுறை அறிமுகமாயிருக்கிறது. அதன் பெயர் புகைப்படக்கலை. இப்போது ஐரோப்பாவில் புகழ் பெற்று வருகிறது என்றார் மேத்யூ. ஓவியம் வரைய நாள் கணக்கில் ஒத்துழைப்பு தந்தபோது முடிவில் அது தன்னைப் போல இல்லாமல் மிகையாக மாறியிருந்ததில் மெக்கோலோவுக்கு வருத்தம். அதுபோன்ற சுய ஓவியங்களுக்கு மாற்றாக ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஆசைப்பட்டார். இங்கிலாந்துக்கு போகும்போது மறக்காமல் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டார் என்கிறது ராயல் பெங்கால் குறிப்பேடு. இதுதான் அந்த கால நிஜம். இந்தியாவை பற்றி உலகின் பார்வையை மாற்றி அமைத்த புகைப்படங்களை எடுத்தவர்களில் இருவர் முக்கியமானவர். ஒருவர் சாமுவேல் பூர்ன். இந்திய புகைப்பட கலைஞர்களில் ராஜா என அழைக்கப்படும் தீன் தயாள். இந்த இருவர் தான் புகைப்படக்கலையில் மிக சிறந்து விளங்கியவர்கள். இந்தியா புகைப்பட கலைஞர் அந்த சாமுவேல், அப்புறம் வந்து இந்த இந்திய புகைப்பட கலைஞர் ராஜான்னு, பட் அவர் பேர் வந்து தீன் தயாள். இந்த ரெண்டு பேர் எடுத்தது தான் வந்து இந்தியா பற்றி நிறைய சாட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் வந்து ரொம்ப சிறந்து விளங்குனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 1863 கங்கை ஆற்றின் நதி மூலத்தை புகைப்படம் எடுக்க சாமுவேல் பூர்ன் நீண்ட பயணம் செய்தார். பயணத்தின் போது தேவைப்படும் பொருட்களை 30 தொழிலாளர்கள் தூக்கி வந்தனர். கங்கோத்திரியை நோக்கி பயணம் செய்தார். பனியின் ஊடாக 3 மாதங்கள் சென்ற அந்த பயணம் பெரும் சவாலாக இருந்தது. இன்று இருப்பது போல் அந்த காலத்தில் புகைப்படம் எடுப்பது அவ்வளவு எளிதல்ல. அன்றைய கேமரா மிக பெரியது. அதை ஒரு குதிரை வண்டியில் தான் எடுத்து செல்ல முடியும். 40 பவுண்ட் எடை கொண்ட கண்ணாடி பிளேட்டை உபயோகித்து படம் எடுப்பார்கள். பிலிம் மாதிரிகள் மற்றும் பிரிண்ட் போடும் முறையும் ரகசியமாக இருந்தன. குளிர் பிரதேசங்களில் படம்பிடிப்பது என்பது ஒரு சவால். பல நேரங்களில் கேமரா உறைந்து போய்விடும். அத்துடன் குறைவான வெளிச்சத்தில் படம் எடுப்பதற்கு தனித்திறமை வேண்டும்.
ஆரம்ப காலத்தில் இவர் எடுத்த புகைப்படங்கள் சரியாக விழவில்லை. பிறகு ஒளியை எப்படி பயன்படுத்துவது என்பதை முறையாக கற்றுக்கொண்டதோடு இயற்கையான சூழலில் புகைப்படம் எடுத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்த சாமுவேல் பூர்ன் ஏரிகள் அதிகம் உள்ள இங்கிலாந்தின் கிழக்கு பகுதிக்கு சென்றார். பிரகாசமான காலை வெளிச்சத்தில் ஏரியின் அழகை புகைப்படம் எடுக்கத் தொடங்கினார். 2 மாதங்கள் ஒவ்வொரு ஏரியாக சுற்றி அலைந்து அவர் எடுத்த புகைப்படங்களை பிரிண்ட் போட்டு ஒரு கண்காட்சி நடத்தினார். 1859இல் அந்த கண்காட்சியை பார்க்க வந்த பிரபல வணிகர்கள் புகைப்படங்களை பார்த்து வியந்தனர். தங்களுக்கு அது போன்ற புகைப்படங்கள் எடுத்து தர வேண்டும் என்று ஆர்டர் செய்தனர். வணிக ரீதியான போட்டோகிராஃபராக தன்னை மாற்றிக்கொண்ட சாமுவேல் பூர்ன் இதற்காக இங்கிலாந்தின் அரிய இயற்கை காட்சிகளை படம் பிடிக்க தொடங்கினார். 1861இல் இவரது புகைப்படங்கள் லண்டனில் வெளியான வார இதழ்களில் வெளியானதுடன் மிக பெரும் விலை கொடுத்து வாங்கி வரவேற்பு அறைகளில் வைக்கும் பழக்கமும் பரவத் தொடங்கியது. அத்துடன் புகைப்படக்கலை என்பது ஓவியக்கலை அழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட நாசவேலை எனவும் கூறப்பட்டது. இங்கிலாந்து அரசி விக்டோரியா மகாராணி கூட தனது அரண்மனை ஓவியர்களை அழைத்து புகைப்படக்கலையால் ஓவியம் அழிந்துவிடும் ஆபத்து இருக்கிறதா என விசாரித்தது உண்டு. ஆல்பர்ட் சாலன் என்கிற ஓவியர் புகைப்படக்கலையால் ஓவியத்தின் தனித்துவத்தை ஒருபோதும் அழித்துவிட முடியாது, மனிதர்களுக்கு கற்பனை என்ற ஒன்று இருக்கும் வரை ஓவியம் நிச்சயமாக இருக்கும் என்றார். கல்கத்தாவில் புகைப்படக்கலை அறிமுகமானதுடன் அது பரபரப்பான தொழிலாக மாறியது. பெரும்பான்மை ஸ்டூடியோக்களில் பிரிட்டிஷ்காரர்கள் மட்டுமே புகைப்படம் எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்பட்டனர். இந்தியர்கள் புகைப்படக்கலையை கற்றுக்கொள்ள அனுமதிக்கப்படவில்லை. 1860களில் இந்த சூழலில் இந்தியா வந்த சாமுவேல் பூர்ன் கல்கத்தாவில் புகழ்பெற்று விளங்கிய ஹோகாத்துடன் இணைந்து செயல்படத் தொடங்கினார். இருவரும் ஒப்பந்தம் செய்து கொண்டனர். சாமுவேல் பூர்ன் ஹோகாத் ஸ்டூடியோ வெற்றிகரமாக செயல்படத் தொடங்கியது. அதன் பிறகு சாமுவேல் சிம்லாவில் புதிய ஸ்டூடியோவை நிறுவ திட்டமிட்டார். அதற்கு காரணம், பெரும்பான்மை பிரிட்டிஷ்காரர்கள் கோடை காலத்தில் சிம்லாவில் தங்குவர். அங்கே புகைப்படக்கலைக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கும் என்று உணர்ந்த சாமுவேல் சிம்லாவில் புதிய ஸ்டூடியோவை நிறுவினார். இந்த ஸ்டூடியோ பிரிட்டிஷ்காரர்களுக்கு மட்டுமே செயல்பட்டது. அந்த நாட்களில் இராணுவத்தின் பல்வேறு பணிகளையும் இயற்கை வளங்களையும் அடையாளம் காண்பதற்கு மன்னர்கள், இராணுவ அதிகாரிகளின் கேளிக்கைகள், வேட்டைகள், விளையாட்டு, பல்வேறு கோயில் விழாக்கள் போன்றவற்றை ஆவணப்படுத்தவும் புகைப்படக்கலை பயன்படுத்தப்பட்டது. ஓவியர்கள் போலவே தானும் இந்தியாவில் பல்வேறு இயற்கை காட்சிகளை தேடி போய் புகைப்படம் எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் சாமுவேலுக்கு ஏற்பட்டது. 1863இல் அவர் தனது முதல் பயணத்தை தொடங்கினார். அது இமயமலையின் அழகை புகைப்படம் எடுப்பதற்கான தேடுதலாக அமைந்தது. சட்லஜ் நதிக்கரையை ஒட்டிய இயற்கை காட்சிகளை தேர்வு செய்து புகைப்படங்கள் எடுத்தார். இமயமலையின் அழகை உலகுக்கு எடுத்துக்காட்டும் 187 அற்புதமான புகைப்படங்களை அந்த பயணத்தில் எடுத்திருக்கிறார். அதனால் அதுவரை மலையேற்ற பயணிகள் மட்டுமே கண்டிருந்த இமயத்தின் பேரழகு முதன்முறையாக பொதுமக்களின் பார்வைக்கு கிடைத்தது. அந்த புகைப்படங்களின் உயிரோட்டம் காரணமாக சாமுவேல் பெர்னுக்கு மிகுந்த பேரும் புகழும் கிடைத்தது. அவரை தேடி வந்த இன்னொரு புகைப்பட கலைஞரான சார்லஸ் ஷெப்பர்ட் உடன் இணைந்து புதிதாக பெர்ன் ஷெப்பர்ட் என்ற ஸ்டூடியோவை நிறுவினார் சாமுவேல். ஷெப்பர்ட்டின் வேலை சாமுவேல் எடுத்த புகைப்படங்களின் பிரிண்டுகளை வெவ்வேறு நிறுவனங்களை தேடிச் சென்று விற்பது. ஒரு பக்கம் சாமுவேல் புகைப்படங்களை எடுப்பதற்காக தொடர்ந்து பயணங்களை மேற்கொள்வார். மறுபக்கம் ஷெப்பர்ட் அழகிய புகைப்படங்களை நல்ல விலைக்கு விற்று வருவார். அவர்களுக்கு லாபம் கொட்டியது. இப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமுவேல் வந்து இயற்கையை நோக்கி வந்து ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த கங்கை நதி, இந்த இமயமலை அதெல்லாம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கூட வந்து அந்த ஷெப்பர்ட் அப்படின்றவரும் சேர்ந்து ஒருத்தர் ஃபோட்டோ எடுப்பாராம், ஒருத்தர் வந்து ஃபோட்டோ வந்து விற்றுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதில் வந்து நிறைய லாபம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அப்போதைக்கு வந்து அந்த பிரிட்டிஷ் புகைப்பட கலைஞர்களே வந்து இவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல புகைப்படம் எடுக்கிறதா வந்து திகழ்ந்திருக்காரு. ஸோ அதனால தான் வந்து அவருக்கு இவ்வளோ அமௌண்ட் கொட்டிருக்கு. இன்னொன்று வந்து அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்து அந்த பருத்தி அந்த ஒரு பிஸ்னஸ்லேயுமே போட்டிருக்காரு. அதுலேயுமே வந்து அவருக்கு நிறைய லாபம் கொட்டிருக்கு அப்படின்றாங்க. புகைப்பட கலையின் ராஜா தீன் தயாள். ஸோ இதுதான் வந்து இப்போ நம்ம பிரிட்டிஷ் சாமுவேல் பார்த்தோம்ல, இவர் வந்து தீன் தயாள் அப்படின்ற ராஜா, இந்தியாவின் புகைப்பட கலையின் ராஜா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இவர் எடுத்த நிறைய புகைப்படங்கள் வந்து இன்னுமே வந்து இந்தியாவோட அந்த காலத்தோட அழகெல்லாம் வந்து இன்னும் குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இவருமே வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப சிறந்து விளங்கினவர். அவர் வந்து பிரிட்டிஷ்லேருந்து சாமுவேல் வந்து வந்து ரொம்ப சிறந்து விளங்கினார். பட் இவர் வந்து இந்தியாவிலே வந்து ரொம்ப சிறந்து விளங்கினவர் தீன் தயாள். சாமுவேல் பேர்னை போலவே தீன் தயாளும் ஒரு அமெச்சூர் புகைப்பட கலைஞர். இந்தூரில் சில அளவியல் துறையில் வேலை செய்த தீன் தயாள் தனது சொந்த விருப்பம் காரணமாக புகைப்பட கலையை கற்றுக்கொண்டார். பின்னாளில் ஹைதராபாத் நிஜாமின் ஆஸ்தான புகைப்படக்காரராக பணியாற்றியவரை விக்டோரியா மகாராணி தனது அதிகாரப்பூர்வமான புகைப்பட கலைஞராக அங்கீகாரம் செய்திருக்கிறார். இந்தியாவில் அரிய கட்டடக்கலை சின்னங்களை புகைப்படம் எடுக்க விரும்பிய சர் லேபிள் கிரிபின் துரை அந்த பணியை தீன் தயாளுக்கு வழங்கினார். அதற்காக கஜுரோ குவா, அஜந்தா, கோனார்க் உள்ளிட்ட பல்வேறு கட்டடக்கலை சின்னங்களை பார்வையிட்டு 86 அரிய புகைப்படங்களை எடுத்து தந்திருக்கிறார் தீன் தயாள். அந்த புகைப்படங்களுக்கு கிடைத்த புகழ் காரணமாக கவர்னர் ஜெனரலின் சுற்றுப்பயணத்தின் போது புகைப்படக்காரராக பணியாற்றும் வாய்ப்பு தீன் தயாளுக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பில் நல்ல பெயரை பெற்ற தீன் தயாள் தனக்கென சொந்தமாக Lala Deen Dayal and sons என்ற ஒரு ஸ்டூடியோவை நிறுவினார். கோயில் விழாக்கள், சிற்பங்கள் மற்றும் அரண்மனையில் நடக்கும் நிகழ்ச்சிகளை படமாக்குவதில் ஆர்வம் காட்டினார். தீன் தயாளின் திறமையை அறிந்த ஹைதராபாத் நவாப் தனது அரச சபையின் புகைப்படக் கலைஞராக பணியாற்றும்படி அழைப்பு விடுத்தார். தீன் தயாளின் திறமையை அறிந்த ஹைதராபாத் நவாப் தனது அரச சபையின் புகைப்பட கலைஞராக பணியாற்றும்படி அழைப்பு விடுத்தார். இதனால் இந்தூரில் இருந்து செகந்திராபாத் நகருக்கு சென்ற தீன் தயாள் அங்கே ஒரு ஸ்டூடியோ நிறுவினார். தீன் தயாள் வீடு. தீன் தயாள் கர்சன் பிரபுவை எடுத்த புகைப்படம் மிகவும் பிரபலமானது. அதில் தனது மனைவியுடன் கர்சன் பிரபு துப்பாக்கி ஏந்தியபடி நிற்கிறார். அவரது காலடியில் அவர் கொன்ற புலியின் உடல் கிடக்கிறது. பிரிட்டிஷ்காரர்களால் நூற்றுக்கணக்கான புலிகள் வேட்டையாடி அழிக்கப்பட்டதற்கு தீன் தயாளின் புகைப்படமும் ஒரு சாட்சி. தர்பார் நிகழ்ச்சிகள், மன்னர்களின் குடும்ப உறுப்பினர்கள், திருமணம் மற்றும் கோயில் விழாக்கள் ஆகியவற்றை நிறைய படம் பிடித்திருக்கிறார் தீன் தயாள். 33,000க்கு மேலான புகைப்படங்களை அவர் எடுத்திருந்தார். நில ஆய்வாளராக இருந்த காரணத்தால் அவருக்கு ஒரு பொருளை எந்த கோணத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்பது துல்லியமாக தெரியும். அத்துடன் ஓவியம் வரைவதிலும் ஆர்வம் இருந்த காரணத்தால் தான் எடுத்த புகைப்படங்களை பிரிண்ட் போடும்போது தேவையான டச்சப் செய்து மேம்படுத்தினார். தீன் தயாள் மத்திய பிரதேசத்தில் பயணம் செய்யும் போது அவரது வண்டியை வழிப்பறி கொள்ளையர் மடக்கினர். இந்த இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அவர் வந்து அந்த மத்திய பிரதேசத்தில் வந்து பயணம் பண்ணும்போது அவர் வழிப்பறி கொள்ளையர்கள் வந்து மடக்கி அவரையும் பிடிச்சி அவர் கேமரா எல்லாத்தையுமே எடுத்திருக்காங்க. அவரை கொல்ல போகிற நேரத்தில் வந்து அங்கே கொள்ளையர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து என்னை ஒரு புகைப்படம் எடுத்தீங்கன்னா உங்களை வந்து நான் கொல்லாமல் விட்டுறேன்னு சொல்லி சொன்னோன்னே அந்த கொள்ளைக்காரர்கள்லாம் நிறுத்தி புகைப்படம் எடுத்திருக்காங்க. அப்போ தான் வந்து பிரிட்டிஷ்காரர்களுக்கு என்ன தோணிருக்குன்னா, ஓகே அப்போ இனிமேல் யாரெல்லாம் வந்து கொள்ளை அடிக்கிறாங்களோ அவங்கள இந்த மாதிரி புகைப்படம் நம்ம எடுத்துடணும், அப்போ தான் வந்து மக்களுக்கு தெரியும் யார் யாரெல்லாம் கொள்ளை அடிக்கிறான்னு சொல்லிட்டு அதிலிருந்து தான் வந்து கொள்ளைக்காரர்கள் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்கள புகைப்படம் எடுக்கணும் அப்படின்றது வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்றதுமே இங்கே சொல்கிறாங்க.
தீன் தயாளின் ஸ்டூடியோவில் 50 பேர் வேலை செய்திருக்கின்றனர். ஒருவர் வெள்ளைக்கார மேனேஜர், 2 பேர் ஜெர்மனிய ஓவியர்கள், ரீடச் செய்வதற்கு 4 பேர், பிரிண்ட் போட 16 பேர், புகைப்படங்கள் எடுக்க சென்று வருவதற்கு 4 சாரட் வண்டிகள், 2 மாட்டு வண்டிகள், 6 குதிரைகளும் அவரிடம் இருந்தன. ஹைதராபாத் நவாப் வீட்டு பெண்கள் யாவரும் முகத்திரை அணிந்தவர்கள் என்பதால் அவர்களை புகைப்படம் எடுக்க மிஸ்ஸஸ் கென்னடி லெவிக் என்ற பெண்ணுக்கு புகைப்படம் எடுக்க கற்றுத்தந்து துணைக்கு வைத்திருந்தார். 1885 முதல் 1900 வரையிலான 15 ஆண்டுகள் இந்தியாவில் மிக உயரிய புகைப்பட கலைஞராக பேரும் புகழும் பெற்று விளங்கிய தீன் தயாள் 1905 தனது மனைவி இறந்து போனதை தாங்க முடியாமல் சோகமாக இருந்து சில மாதங்களிலேயே அவரும் இறந்துவிட்டார். புகைப்படக்கலையில் பிரிட்டிஷ்காரர்கள் மட்டுமே கோலாச்சிய காலத்தில் இந்தியர்கள் எவரும் அடைய முடியாத உயரத்தை அடைந்த தீன் தயாளின் புகைப்படங்கள் இன்றைக்கும் வியப்பூட்டுகின்றன. ஒரே வருத்தம், அந்த புகைப்படங்கள் யாவற்றையும் நாம் முறையாக பாதுகாத்து வைக்கவில்லை. தீன் தயாள் போல பலரும் எடுத்த பல ஆயிரம் அரிய புகைப்படங்கள் நமது கவனமின்மையால் அழிந்து போய்விட்டன. மீதம் இருப்பது இன்றுள்ள தொழில்நுட்ப வசதியை கொண்டு மீள் உருவாக்கம் செய்து ஆவணப்படுத்த வேண்டியதே நம்முன் இருக்கும் முக்கிய பணி அப்படின்னு சொல்லிட்டு 2 புத்தகம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த புகைப்படக்கலை வந்து இந்தியாவுக்கு பிரபலமாச்சு. அப்போதைக்கு வந்து சிறந்து விளங்கினவர் வந்து அந்த சாமுவேல், அந்த பிரிட்டிஷ்காரர் அவரும், அப்புறம் வந்து தீன் தயாள் அப்படின்ற Raja Deen Dayal அப்படின்றவர் இந்தியர் ஒருத்தர். இவங்க 2 பேர் தான் வந்து ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காங்க புகைப்படக்கலையில். நிறைய அதை வச்சு சம்பாரிச்சிருக்காங்க. அவங்க எடுத்த புகைப்படங்கள் தான் வந்து இன்றுமே வந்து இந்தியாவுக்கு வந்து நிறைய சான்றுகளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த வரலாறு நம்ம பார்க்குறோம். அடுத்த இதில் வந்து இந்தியாவின் ஆர்மீனியர்கள் அப்படின்னு சொல்லி அடுத்த வரலாறு ஆரம்பிக்குது. ஸோ இப்போ நான் சொன்னதே வந்து இந்த புகைப்படக்கலையில வந்து சாமுவேல் அப்புறம் தீன் தயாள் இவங்க 2 பேரை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்டாக போட்டிருக்காங்க. எவ்வளோ படம் எடுத்திருக்காங்க, அவங்க எப்படி வந்து அந்த புகைப்படக்கலையை கற்றுக்கிட்டாங்க, அவங்களுக்கு வந்து யார் வந்து ஹெல்ப் பண்ணுது, ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க வந்து கரெக்டாக எடுத்தாங்களா, அதில் வந்து என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வரலாறு இங்கே வந்து இருக்குது. நீங்கள் புத்தகம் படிச்சீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு டீட்டெயில்டாக தெரியும். ஏன்னா எல்லாத்தையும் வாசிக்க முடியாது அப்படின்றதுக்காக வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் படிங்க. நன்றி.